Hello viewers, Baakiyalakshmi new promo. Gopi அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. வந்த உடனே ராதிகாவோட அம்மா இருந்துட்டு, என்ன மாப்பிள்ள ஓ ஒரேடியா என் பொண்ணை நீங்கள் மறந்துட்டீங்க போலன்றாங்க. அந்த வீட்டுக்கு போனோடனே உங்கள் அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டு இருந்துட்டுருக்கீங்க, என் பொண்ணு மேலே அக்கறை இருந்திருந்தா எனக்கு வந்திருப்பீங்களா நீங்கன்றாங்க. அக்கறை இல்லாததுனால தானே வரல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தைன்றாங்க. சரி உடம்பு சரியாகிற வரைக்கும் இருன்ட்டு அம்மா சொன்னாங்க. சரி அம்மா பேச்சு எப்படி மீறி வரத்துட்டு, சூப்பர் மாப்பிள்ள, இப்போவே என் பொண்ணை நீங்கள் இப்படி ஒதுக்கி வச்சிட்டீங்க, இனி என் பொண்ணை நினச்சி நான் கவலைப்படாதப்போ இருக்க முடியுமான்றாங்க. என் பொண்ணு நிலைமை இனி எப்படி இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லி நினச்சி நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் நான் கவலைப்படுறதா தான் இருக்குன்றாங்க. ஏன்னா என் பொண்ணு ரொம்ப நல்லவ, ஆனால் இப்போ இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கா. அதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லாத கண்டிப்பாக உங்கள் பொண்ணு நான் நல்லா பார்த்துப்பேன் ராதிகாவன்றாங்க. அதுக்கப்புறமா ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு ராதிகா கிட்ட, நீங்கள் பாரு ராதிகா, நீ கவலைப்படுறது கோபி, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் என் மனசு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது தெரியுமா, மையம் எந்த அளவுக்கு ஃபீல் ஆகுற மாதிரி தெரியுமான்றாங்க. மையம் உன்னுடைய பாடியை நல்லா கொண்டாடிடலாம்டா டாடி, இவ்வளோ நாளாக என்னை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலை இல்லை, உங்களுக்கு அந்த வீடு தான் முக்கியமாக போயிடுச்சு இல்லை டாடி, ஒவ்வொரு நாளும் டாடி வந்துட மாட்டாங்கன்னு நான் அம்மா கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன் டாடி, ஏன் டாடி எனக்கு உங்களை பிடிக்கலையா அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக ஃபீல் ஆகுறாங்க. டேடிக்கு போய் உனக்கு பிடிக்காது இருக்குமா சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் டேடி உன்னை விட்டு எப்பயும் போக மாட்டேன்ட்டெல்லாம் வந்து மைவை சமாதானப்படுத்துகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.